ஹாய், எங்கள் வீட்டு பொங்கலை பாருங்கள். முத வீடு, வீட்டில் மூன்று தெய்வங்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். அம்மன் மூணு பேரும். வாசலில் குத்து விளக்கு வச்சு கோலம் போட்டு தேங்காய், வாழைப்பழம், கரும்பு, ரெண்டு பெண்கள் விறகடுப்பு வச்சு பொங்க வைக்கிறாங்க. இங்கிட்டு இன்னொரு பெண்ணு மிக்சியில் அரைச்சி குக்கரில் சமைக்கிறாங்க. வீட்டை சுற்றி கார், நீர்வீழ்ச்சி, வெளியே கோமாதா, வாசலில் குங்குமச்சிமிழ், சந்தன கும்பா, சொலவில் அரிசி புடச்சி, இந்த பக்கம் அடுப்பில் இன்னொரு பொண்ணு சமைக்கிறாங்க. இங்கிட்டு ஒரு பொண்ணு அம்மியில் அரைச்சிட்ருக்காங்க. உரல், ஆட்டுக்கல் உரல். நல்லா இருக்கா? எங்கள் வீட்டு பொங்கல். Thank you.